பூ ஒடிச்சிருவோமா சேர்த்து?
ம், பூவை ஒடி, அதே நல்லது சத்து.
பிஞ்சு விடுது.
ம்.
போய் தெரியுதா?
உள்ள கேட்டுக்குள்ளே போகலாமா?
ஆ, வாங்க. அப்பா. நல்ல கீரை. நல்ல வேலை எப்பா, என் தம்பி ஒரு ஐடியா கொடுத்தான். இல்லைன்னா இதெல்லாம் வேஸ்ட் தான்க்கா.
ஆமாம்.
ஊர்லயும் கீரையெல்லாம் பார்த்தா நமக்குலாம் அங்க கிடைக்க மாட்டேங்குது பெங்களூர்ல எல்லாம் கிடைக்காது.
இதெல்லாம் நல்ல சத்து.
காசு அதிகமா இருக்கும், அந்த அளவு ஃப்ரெஷ்ஷாவே இருக்காது.
ஒடிச்சிடாத கொப்பை, ஒடியட்டும் ஒடி.
இல்ல வேணாம், பூ விட்டுருக்குது.
தளைஞ்சிட்டு போகுது. பூவெல்லாம் பிடுங்குடா, அதே நல்லது.
சரி,
பூவெல்லாம் சத்து.
இந்த மலராத பூவை அப்படியே விட்டுருவோம்.
ம் ம்.
மலர்ந்தத போதும். அம்மா ஒரு கட்டு தான் கேட்டாங்க.
ஆமாம். அப்பா தாத்தா எங்கே போயிட்டாரு?
தாத்தாக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரி போயிட்டு மாமா வீட்டில் இருக்கிறதுக்கு போகணும்.
உள்ளேயா இருக்கு?
கொஞ்ச நேரத்துல போய் கூப்பிட்டு வரணும்.
ம்.
வர சொல்லிட்டாரு.
இந்த அந்த கொப்பை ஒடி, அங்கிட்டு இருக்குவார். அந்த பெருசு, அது ரேசை வளைச்சு ஒடிஞ்சிருமா?
பாக்குறேன்.
ஆ, அதை அப்படியே ஒடி. அப்படியே சட சட்டுன்னு கீழே இழு, ஒடி விடும். விழுந்துடாதடா. முத்துப்பாண்டி இறந்தது தெரியுமா?
என்னக்கா
முத்துப்பாண்டி இறந்தது.
தெரியாது உங்க மகனா?
அதை குடிச்சிட்டு வந்து பேசிக்கிந்தியால அன்னைக்கு.
ஆ, ஏன்?
அவன் இறந்துட்டியான். கொரோனாவுக்கு முதைய. கொரோனா பஸ்ஸு போகாமல் இருந்துச்சுல்ல, அன்னைக்கு பஸ்ஸு போச்சு, அன்னைக்கு இறந்துட்டியான்.
ஆமா, அப்படியா?
குடிச்சு குடிச்சு மஞ்சக்காமலை வந்து இறந்துட்டியான்.
ஏன்டா இப்படி பயந்து போறீங்க?
2.5 3.5 வருஷம் ஆச்சு, 3 வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
ஆ,
அன்னைக்கு கூட பேசுனீங்கல்ல, நீ பேசுனே இல்லை?
நீங்க வந்த அன்னைக்கு வந்து பேசுங்க.
ஆ, அன்னைக்கு தான். அன்னைக்கு அதுக்கு பிறகு இறந்து அப்படியே குடிச்சு குடிச்சு இறந்துட்டியான். இப்போ கணேசிதான் இருக்கான் பெரியவன்.
போதும்
கேட்ட சாத்தி விடாம விட்டோம். அதோட
போதும். சரி போலாமா?
ம், இந்தா
பொடுங்கியாச்சு.
நல்லா தெரியுது.
கேமராமேன் வந்து அக்கா தான்.
சரி.
வந்தாச்சு. எங்க அம்மாச்சி போனாங்க?